சீதக்கா, சீதக்கா, வா நிலா, வா மலரு. எனக்கா விறகு வெட்ட போலான்னு சொன்னீங்க, கிளம்பலாமா? பிள்ளைங்க யாராவது வராங்களாக்கா? இல்ல மலரு, அவளுங்க வரலன்னு சொல்லிட்டாங்க. இப்பதான் கூப்பிட்டேன். ஏதோ படிக்கணும் எழுதணுங்கிறாங்க ரெண்டு பேரு. ஆமாக்கா, பூமாரியா சொல்லிட்டு தான் இருந்தா. அவளும் நோட்டு புக்கெல்லாம் எடுத்துட்டு இங்கே தான் வரேன்னு சொல்லிட்டு இருந்தா. அப்புறமேல் வருவான்னு நினைக்கிறேன். அப்படியா? சரி, வரட்டு வரட்டு, வந்து படிச்சிட்டு இருக்கட்டும். சரி வா, நம்ம போலாமா? ஏ நிலா, மலரு, ஏதோ சாப்பிட்டீங்களாடி? ஆ, சாப்பிட்டுட்டு தாக்கா வந்தா. நானும் சாப்பிட்டுட்டு தாக்கா வந்தேன். அப்புறம் அவ்வளோ தூரம் போய் விறகு வெட்டுறதுக்கு வெறும் வயித்தால போக முடியாதுல்ல. நான் சாப்பிட்டுட்டு தான் வந்தேன். சரி வாங்க போகலாம். சரி, நான் கொஞ்சம் பழைய கஞ்சியெல்லாம் ஊற்றி வச்சிருக்கிற தயிர் ஊற்றி, அது வேணா தூக்குப்போசியில் எடுத்துட்டு வரேன். அங்கே ஏதாவது விறகு வெட்டி கொஞ்சம் சலுப்பாச்சுன்னா ஆளுக்கு ஒரு டம்ளர் எடுத்து குடிச்சுக்கலாம், சரியா? ஆ சரிக்கா, எடுத்துட்டு வாங்க, குடிக்கலாம். ஆ ஊற்றி வச்சிருக்கிறேன், எடுத்துட்டு வரேன்.
என்னக்கா எல்லாரும் என்னை விட்டுட்டு எங்கே போகிறீங்க?
சின்ன புள்ள விறகு வெட்டுறதுக்கு தான் சின்ன புள்ள போயிட்டு இருக்கிறோம். உனக்கு எப்படி பரவாயில்லையா? நல்லா இருச்சா?
ஆ நல்லாதாக்கா இருக்கேன், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி, நானும் விறகு வெட்டுறதுக்கு வர்றேன்.
ஏ போடி, ஒரு நாளைக்கு ரெஸ்ட் எடுடி. நேற்று ஒரு நாள் தானே இருந்திருக்கிறேன், ஒரு ரெண்டு மூணு நாள் கம்முன்னு இரு.
அட போங்கக்கா, நேற்று ஒரு நாள் பொழுதுவே என்னால் கழிக்க முடியல. என்னால் எல்லாம் ஒரே இடத்துல உட்காந்துட்டு இருக்க முடியாதுக்கா. அப்படி இருந்தால் இன்னும் எச்சா தான் எனக்கு வியாதி வர மாதிரி இருக்கும். அதெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா, நானும் உங்கள் கூடயே வர்றேன்.
சரி விடுங்கக்கா, வந்துட்டு போறா. அவ சொன்னாலும் கேட்க மாட்டா, திரும்பி வீட்டுக்கு போக மாட்டா. சரி விடுங்க, நம்ம கூடயே வரட்டும். சின்ன புள்ள வரது பெருசு இல்லை, கை கால் வச்சு கம்முன்னு இரு சின்ன புள்ள. இப்போதான் பாம்பு கடிச்சு போயிட்டு வந்திருக்கிறேன், மறுபடியும் ஏதாச்சும் வில்லங்கத்தில் துட்டுறாத.
சரிக்கா, அதெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா, வாங்க போகலாம்.
என்ன சின்ன புள்ள, உங்க மாமியார் கிட்ட சொல்லிட்டு வந்தியா? ஏய் சின்ன புள்ள, அங்க பாருடி யார் நிக்கிறாங்கன்னு.
என்னக்கா அந்த மஞ்ச மண்டை இன்னும் இங்கே நின்றுட்டு இருக்கிறா? நிலா பார்த்தா இன்னும் டென்ஷன் ஆயிடுவாளே.
அன்னைக்கு நிலா கேட்டதுக்கு எப்படியோ சமாளிச்சிட்டாரு. இன்னைக்கு நல்லா வசமா சிக்கிட்டாரு. இன்னைக்கு என்ன பண்ண போறாருன்னு தெரியல சின்ன புள்ள.
என்ன மஞ்சு திடீர்னு வந்திருக்கிற?
இல்லைங்க கார்த்தி, உங்களை கொஞ்சம் பார்க்கணும் போல இருந்தது, அதனால தான் நானே வந்துட்டேன். ஃபோன் பண்ணிட்டே இருந்தேன், நீங்க எடுக்கவே இல்லை.
அதுவா மஞ்சு, நான் கொஞ்சம் வேலையா இருந்தேன். ஃபோன் சார்ஜில் போட்டிருந்தானா, அதை தான் கவனிக்கல.
அப்படியா கார்த்திக், அதுதானே பார்த்தேன். என் ஃபோன் வந்துச்சுன்னா அப்படியெல்லாம் எடுக்காம இருக்க மாட்டீங்களே, எடுத்து பேசுவீங்களே, என்ன ஆச்சோ ஏதாச்சோன்னு தெரியலையேன்னு நானும் சரி நேர்லயே பார்த்துட்டு போகலாம்னு நினச்சி தான் கார்த்திக் வந்தேன்.
மலரக்கா, நிலா பார்த்துட்டான்னு நினைக்கிறேன். அங்கே வாருங்க, அவன் மூஞ்சிய செக்க செவன் செவந்துருச்சு.
ஆமா சின்ன புள்ள, ரொம்ப கோபமா நிக்கிறா. என்ன நிலா, உன்ற வீட்டுக்கார மாதிரி தெரியுது அது? என் வீட்டுக்காரனேதாக்கா, அந்த தொப்பிக்காரன் தான் அது. யாரு நிலா, அந்த குட்டப்பாவாடை போட்டுட்டு ஒரு புள்ள நின்றுட்டு இருக்குது? தெரியலக்கா யாருன்னு. இருங்க நான் போய் கேட்குறேன்.
ஏ நிலா, இன்னைக்கு விட்டுறாதடி இந்த ஆளை. இங்கே வார எப்படி சிரிச்சு சிரிச்சு பேசிட்டு இருக்கிறாங்கன்னு.
இரு சின்ன புள்ள, நான் பார்த்துக்கிறேன். நான் வினாடி நிற்கிறது கூட அந்த ஆளுக்கு தெரியல. பார்க்குறேன் என்ன பேசுகிறேன் நான் காதார கேட்டுட்டு அப்புறம் இந்த ஆளுக்கு ஒரு முடிவு கட்டுறேன் இரு.
ஏன் மஞ்சு, என் மேலே உங்களுக்கு அவ்வளோ பிரியமா என்ன?
என்ன கார்த்திக் இப்படி சொல்லிட்டீங்க? என்னை பற்றி எல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சும் நீங்கள் இப்படி கேட்கலாமா?
அது இல்லை மஞ்சு, நீங்கள் உங்கள் வாயால் சொன்னால் இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும், அதனால தான் கேட்டேன். சொல்லுங்க மஞ்சு.
கார்த்திக், நம்ம பேசிட்டு இருக்கிறது யாரோ ஒரு லேடி அங்கேருந்து நம்மளை மொச்சு மொச்சு பார்க்குறாங்க கார்த்திக். ஒரே டிஸ்டர்பன்ஸாக இருக்குதே. ஆ லேடி, என்ன நாங்கள் பேசுறதையே மொச்சு மொச்சு பார்க்குறீங்க? உங்களுக்கு ஒரு காமன் சென்ஸ் இல்லையா? மேனஸ் இல்லையா? சி, இந்த பொம்பளையே பாரு, பொம்பளையே பாருங்க கார்த்தி, எவ்வளோ திட்டினாலும் அந்த பொம்பளை அப்படியே நிற்கிது. ஏமா லேடி, உன்னதாம்மா சொல்கிறேன்.
ஐயோ நிலா, நீயா?
என்னய்யா இது? யாருயா அது? எனக்கு காமன் சென்ஸ் இல்லையா மேனஸ் இல்லையான்னு கேட்குறா?
ஐயோ நிலா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. அவங்க என் கூட ஆஃபீஸில் வேலை செய்கிறவங்க. ஏதோ ஃபைல் வேணும்னு சொல்லி கேட்கறதுக்கு வந்திருந்தாங்க நிலா.
என்னையா மழுப்பி மழுப்பி பேசிட்டு இருக்கிற? ஃபைல் வாங்க வரவ வீட்டுக்கு தானே ஐயா வருவா, ரோட்ல நின்று என்னையா பேச்சு உனக்கு வேண்டி கிடக்கு? ஹே கார்த்தி, நீங்க எதுக்கு இவளுக்கெல்லாம் பதில் சொல்லிட்டு இருக்கீங்க?
ஐயோ, இவ வேற நேரம் தெரியாம பேசியிருக்கிறாளே, இங்கிருந்து போகாம.
ஏமா யாருமா நீ? ஆ மேனஸ் இல்லையா அது இல்லையா என்ன கேட்குற? உனக்கு எல்லாம் இருக்குதா? என்ற வருஷம் கூட உனக்கு என்னம்மா பேச வேண்டி கிடக்குது? ஐயோ, இது கார்த்திக்கோட ஒய்ஃபா இது? என்ன கார்த்திக், இது உங்க ஒய்ஃபா?
ஆமாங்க, இது என் ஒய்ஃபு தான்.
என்ன கார்த்திக் போய் சொல்றீங்களா? இன்னும் உங்களுக்கு மேரேஜ் ஆகலன்னு தானே சொல்லிட்டு இருந்தீங்க. என்னய்யா இது, கல்யாணம் ஆகலன்னு சொல்லி வச்சிருக்கிறிய நீ எல்லாத்துக்கிட்டையும்?
நிலா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை நிலா. இந்த பொண்ணுக்கு தான் தெரியாதுன்னு நினைக்கிறேன். ஆஃபீஸில் எல்லாத்துக்கும் தெரியும். எல்லாரும் நம்ம கல்யாணத்துக்கு வந்தாங்களா நிலா? உனக்கு மறந்து போச்சா என்ன?
எனக்கு மறக்கலையா, உனக்கு தான் மறந்து போச்சுன்னு நினைக்கிறேன்.
மஞ்சு, இங்கிருந்து இப்போ போங்க, நாளைக்கு ஆஃபீஸில் பார்த்துக்கலாம், மிச்சதெல்லாம் அங்கே பேசிக்கலாம்.
ஆ சரி ஓகே கார்த்திக். ஆனால் உங்கள் ஒய்ஃப் இவ்வளோ பஜாரியாக இருப்பாங்க நான் நினச்சி கூட பார்க்கல கார்த்திக். எப்படி கார்த்திக் இவ்வளோ எல்லாம் வச்சு குடும்பம் நடத்திருக்கீங்க? நீங்கள் ரொம்ப பாவ கார்த்திக்.
ஐயோ, போகிற போக்கில் போட்டு விட்டுட்டு போகிறாளே, இன்னைக்கு எங்க கதை முடிஞ்சுது.
அடியே மஞ்ச மண்டை நில்லுடிங்க. என்ன டீசென்ட் இல்லாமல் பேசுறீங்க நீங்க? என்ன கார்த்திக் உங்க ஒய்ஃப் இப்படி எல்லாம் பேசுறாங்க, ஒரு டீசன்சியே இல்லை. ஹலோ லேடி, கொஞ்சம் பார்த்து பேசுங்க. கார்த்திக் என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்ட். யோ ரோட்ல அடிக்க வேண்டாம்னு பார்க்கற, திரும்பி பார்க்காம வீட்டுக்கு ஓடி போயிரு. நான் வீட்டில் வந்து உனக்கு கச்சேரி வச்சிருக்கிறேன், போ.
ஐயோ, இப்படியே ஓடிடலாம், இல்லாட்டி இவன் ரோட்டில் தூக்கி போட்டு மிதிச்சாலும் மிதிச்சிருவான். எப்படியோ வீட்டில் அடி வாங்கினாலும் பரவாயில்ல, ரோட்டில் அவமானப்பட வேண்டாம். சரி நிலா, நான் வீட்டுக்கு போகிறேன், நீ எதுவும் தப்பாக நினச்சிக்காது நிலா.
போயா போ, வந்து பேசிக்கிறவனை எல்லாம்.
ஆ சரி நிலா, நான் வீட்டிலே இருக்கிறேன் நிலா, வீட்டுக்கு போகிறேன். நீ விறகு வேணா வெட்டிட்டு வா நிலா, நான் எங்கேயும் போகல, வீட்டில் போய் இருக்கிறேன். ஏம்மா இன்னி ஏம்மா நிற்கிற? அதான் உன் ஃப்ரெண்டு போயாச்சுல, நீயும் போக வேண்டியதான், எதுக்கு இங்கே நின்றுட்டு இருக்கிற?
இரு சின்ன புள்ள, இவ்வளோ ரெண்டு காக்க பிடுங்குற மாதிரி கேள்வி கேட்டுட்டு தான் சின்ன புள்ள அனுப்பணும். இவ எனக்கு மேனஸ் இல்லையா, அது இல்லையா, இது இல்லையான்னு கேட்டாளா. இரு சின்ன புள்ள, இவ்வளோ ஒரு வழி பண்ணணும்.
இரு நிலா, நீ கோவத்தில் ஏதாவது சொல்லிடாத, நான் பேசிக்கிறேன் இரு. ஏம்மா யாரும்மா நீ? கார்த்தி எப்படிம்மா உனக்கு தெரியும்?
What is this அம்மா? Call me Manju. சின்ன புள்ள, அவளை மஞ்சுன்னு கூப்பிடணும் மாமா. யார் மலர் இது? தெரியலக்கா, என்னமோ நிலா வீட்டுக்கார் கூட வேலை செய்கிற விளையாட்டு இருக்குது. அப்படியா, சரி சரி. அவ பேர் பாரு மஞ்சு குஞ்சுன்ட்டு, ஆளும் மொவரையும். ஏ லேடி, என்ன நீ இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்கிற? சரி நம்ம போகலாம், கார்த்திகை நாளைக்கு ஆஃபீஸில் பார்த்து பேசிக்கலாம். சரி விடு நிலா, கோவப்படாதவா. அதை இங்கே பார்த்துட்டே இல்லை, வீட்டுக்கு போய் என்னன்னு கேளு. அந்த ஆளுக்கு இன்னைக்கு இருக்குதுக்கா. சின்ன புள்ள, நான் விறகு வெட்டுறேன், நீ எல்லாம் எடுத்து கட்டி வை சரியா? என்ன சீதாக்கா நீங்க வெட்டுறீங்களா? ரெண்டு அருவா தான் இருக்குதாட்டு இருக்குது. ஆமா மலரே, சரி நான் வெட்டி போடுறேன், நீ எல்லாம் கொஞ்சம் எடுத்து எல்லாம் ஓர்சல் பண்ணி கட்டி வை. சரிக்கா.
என்ன நிலா, உன் புருஷன் மேலே இருக்கிற கோபத்தையெல்லாம் விறகு வெட்டுறதில் காமிச்சிட்டு இருக்கிறியாக்கும்.
அட போ சின்ன புள்ள, விறகு மேல கோவத்தை காமிச்சிட்டா அப்புறம் எப்படி அந்த ஆளு மேல கோவத்தை காமிக்கிறது? அது தனியா ஓரமா வச்சிருக்கிறேன், அது வீட்டுல போய் அவனுக்கு வைப்பேன் பூஜை.
அதானே பார்த்தேன்.
கருவேலாங்காட்டுக்குள்ள கட்டி வச்ச கூட்டுக்குள்ள காணாங்குருவி ரெண்டு என்ன பேசுது அம்மா என்ன பேசுது?
ஏன் நிலா குருடி, நான் வேணா கொஞ்ச நேரம் வெட்டுறேன்.
இல்லை சின்ன புள்ள பரவாயில்ல விடு, நானும் வெட்டுறேன். சரி பாரு போதுமானு. தூக்கிட்டு போகிற அளவுக்கு தானே வெட்ட முடியும், நிறைய வெட்டி வச்சாலும் தூக்கிட்டு போக முடியாது.
ஏன் ஆளுக்கு ஒரு மோப் கட்டியிருக்கிறேன்டி, போதுமா?
சரி இரு, கொஞ்சம் வெட்டி போட்டுருவேன், அதுக்கப்புறமா கிடக்கட்டும். நாளைக்கு கீழுக்கு வந்தா மிச்சத்தை கட்டிக்கலாம். இப்போ கட்டி வச்சதை மட்டும் எடுத்துட்டு போகலாம். ஏ மலரே, நாளைக்கு ஏதாச்சும் வேலை இருக்குதாடி உனக்கு? ஏன்க்கா சொல்லுங்க என்ன? கரும்பு காட்டு களை எடுக்க கூப்பிடுறாரு. சரி அதை போகலாமா இல்லை நம்ம போக வேண்டாமான்னு யோசனை பண்ணிகிட்டே இருக்கிறேன். கரும்பு காட்டுக்கு களையா? அது கொஞ்சம் கஷ்டமாச்சேக்கா. அதுதான் மலரு நானே யோசனை பண்ணிக்கிட்டே இருந்தேன்.
ஏன்க்கா கரும்பு காட்டுக்கு போனேன் என்ன? நல்லா கரும்பெல்லாம் சாப்பிட்டுட்டு வரலாம்ல.
ஆமாடி, நீ கரும்பு சாப்பிட வருவ, அப்புறம் யார் வேலை செய்யறதாங்க? உனக்கு என்ன தெரியும் கரும்பு காட்டுக்குள்ள களை எடுக்கிறது பத்தி?
ஏன்க்கா அவ்வளோ கஷ்டமா?
அக்கா போலாம் விடுங்கக்கா, நாளைக்கு நான் நாளைக்கோ நாளானிக்கோ ரெண்டு நாள் கழிச்சு போலாங்க்கா. இவளுக்கு அப்பதான்க்கா புரியும், நம்ம சொன்னாலும் புரியாதுங்க சின்ன பிள்ளைக்கு. அப்படியா மலரே? சரி ஒரு ரெண்டு நாள் கழிச்சு வரேன்னு சொல்லிட்டேன் மாமா கிட்ட. சரிக்கா சொல்லுங்க, ரெண்டு மூணு நாள் போகட்டும் அப்புறம் போகலாம். சரி மலரு. சரி வரங்க போதுமா மலரு? ஆ போதும் விடுங்கக்கா, ஆளுக்கு ஒரு மனவா கட்டி இருக்குதே, தூக்கிட்டு போற அளவுக்கு தான் இருக்கும். நீ எச்சா வெட்டினாலும் தூக்கிட்டு போக முடியாதுல்ல. சரி நிலா விடு நிலா, போது வா போலாம். சின்ன புள்ள
யார் அது? நாம் அத்தை குரலாட்ட கேட்குது. அத்தா விறகு வச்சுட்டு திரும்பி பார்க்க முடியல.
அடி உன்னை வீட்டில் தான் இருக்க சொன்னேன், எங்க போயிட்டு வர? எதுக்குடி இப்ப விறகு வெட்டுறக்கெல்லாம் போன நீ?
ஐயோ அத்தை, என்ன அத்தை வீட்டுக்குள்ளேயே உட்காந்துட்டு இருக்கிறது? சரி இவங்கெல்லாம் விறகு வெட்டுறதுக்கு போகிறேன்னாங்க, சரி அதான் நானும் கூட போய் வெட்டிட்டு வந்தேன். இப்போ என்ன அதுக்கு நல்லா தான் இருக்கிற விடுங்க.
வாங்க சின்ன புள்ள மாமியாரே, இப்பதான் நினைச்சிட்டு இருந்தேன் உங்களை. ஆமா சீதா, இவ்வளவு காணும் சொல்லி தான் வந்தேன். அப்புறம் ஒன்றரை வீட்டுக்கு தான் போனேன். பிள்ளைங்க தான் சொன்னாங்க நீ விறகு வெட்டுறதுக்கு போயிருக்கிறேன்னு. சரி எப்படி உங்க கூட தான் வந்திருப்பான்னு நினச்சிட்டு அப்படியே வந்துட்டு இருந்தா நீங்களே வந்துட்டீங்க.
அத்தை விறகு சமந்துட்டு ரொம்ப நேரம் நின்றுட்டு இருக்க முடியல அத்தை. நீங்கள் வந்த விஷயத்தை சீக்கிரமாக சொல்லிட்டு வாங்க, வீட்டுக்கு போகலாம், நேரமாச்சு. எனக்கு வேற ரொம்ப பசிக்குது.
அடி இரு வர்றேன், சொல்லிட்டு வர்றேன் இரு.
ஆ ஆ சீக்கிரம் சீக்கிரம்.
இன்னைக்கு நான் என்ன சொல்றேன்னா, கடந்து போனதை நினைத்து கவலைப்பட வேண்டாம். கவலை வேண்டாம் என்பதற்காக தான் அது கடந்து போனது என்று நினைத்துக் கொள்வோம். சரியா பிள்ளைங்களா? நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. சரிங்களா நண்பர்களே?